ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். விஜயின் பிறந்த நாள் ஜூன் இருபத்திரண்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதற்காக அவரது தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் பல ஏற்பாடுகள் செய்து வருகிறார்கள். மேலும் கடந்த இரண்டு வருடங்களாக பத்தாம் மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுக்கு பரிசுகளை வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு வருகின்ற முப்பதாம் தேதி இந்த விழா நடக்க இருக்கிறது. இந்த நிலையில் விஜயின் கடைசி படமான ஜனநாயகன் படத்தின் மீது ஒட்டுமொத்த சினிமாவின் எதிர்பார்ப்பும் இருந்து வருகிறது. விஜயின் பிறந்தநாள் அன்று இந்த படத்தின் போஸ்டர் மற்றும் டீசர் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் விஜய் தன்னோட பிறந்தநாள் அன்று ஜனநாயகன் படத்தை பற்றி எந்த அப்டேட்டும் வெளியிட வேண்டாம் என்று கூறியிருக்கிறாராம். ஏனென்றால் இப்போது அரசியலில் கவனம் செலுத்தி வருகிறோம். இதில் படத்தை பற்றி வெளியிட்டால் கவனம் முழுக்க அதில்தான் சென்றுவிடும். ஆகையால் அரசியல் சம்பந்தமான விஷயங்களை அன்று செய்யலாம் என்று திட்டமிட்டிருக்கிறார்களாம். இதனால் ரசிகர்கள் மிகுந்த ஏமாற்றமடைய இருக்கின்றனர். ஏனென்றால் ஜனநாயகன் படத்தின் அப்டேட் விஜயின் பிறந்த நாளில் வரும் என ரசிகர்கள் ஆர்வமாக காத்திருந்தனர். இது பெரிய ஏமாற்றம்தான். ஆனாலும் அதை ஈடு செய்யும் வகையில் விஜய் கண்டிப்பாக பெரிதாக ஏதாவது செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரசிகர்களை ஒன்று திரட்டி நேராகவே மாநாடு போல நடத்த வாய்ப்பு இருக்கிறது. மேலும் ஜனநாயகன் படம் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக உள்ளதால் அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னதாக ப்ரமோஷன்களை செய்ய உள்ளனர். அதுவரை முழுக்க முழுக்க அரசியல் சம்பந்தமான விஷயங்கள்தான் வர இருக்கிறது. இதுபோன்ற சினிமா செய்திகளுக்கு நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க.